இந்தியன் காட்டன் பெடரேஷன் மற்றும் இந்தியன் காட்டன் அசோசியேஷன் சார்பில் கோவையில் அகில இந்திய பருத்தி மாநாடு வரும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி மற்றும் 10ஆம் தேதி ஆகிய நாட்களில் கோவை ரெசிடென்சி உணவகத்தில் நடைபெறவுள்ளது. கோவையை தலைமையாக கொண்டு செயல்படும் இந்தியன் காட்டன் பெடரேஷன் மற்றும் பஞ்சாபை தலைமையாக கொண்டு இயங்கும் இந்தியன் காட்டன் அசோசியேஷன் லிமிடெட் ஆகிய அமைப்புகள் இணைந்து 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தும் அகில இந்திய பருத்தி மாநாட்டின் 6வது பதிப்பு கோவையில் வரும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி மற்றும் 10ஆம் தேதி ஆகிய நாட்களில் கோவை ரெசிடென்சி உணவகத்தில் நடைபெறவுள்ளது. இது சம்பந்தமான செய்தியாளர்கள் சந்திப்பு பந்தய சாலையில் உள்ள சைமா அரங்கில் நடைபெற்றது. இதன் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இந்தியன் காட்டன் பெடரேஷன் தலைவர் துளசிதரன் கூறியதாவது: பருத்தி எதிர்காலத்திற்கான நிலையான நூற்பொருள் எனும் கருவில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. இத்துடன் உலக அரங்கில் பருத்தியின் நிலை மற்றும் பருத்தி சார்ந்த தொழில்துறைக்கு உள்ள சவால்கள் குறித்தும் இந்த நிகழ்வில் விவாதிக்கப்பட உள்ளது என்று கூறினார். மொத்தம் 7 அமர்வுகளில் வெவ்வேறு முக்கிய தலைப்புகளில் தொழில்துறை வல்லுநர்கள், பல்வேறு பருத்தி சார்ந்த சங்கங்கள் மற்றும் அமைப்புகளின் முக்கிய உறுப்பினர்கள், ஆராய்ச்சி நிறுவனங்களின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்த கருத்தரங்கில் பேச உள்ளனர். சுமார் 400க்கும் மேற்பட்ட பருத்தித்துறை சார்ந்த பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த நிகழ்வின் மூலமாக இந்த துறைக்கு மத்திய மாநில அரசுகளிடம் இருந்து தேவைப்படும் உதவிகள் குறித்தும் விவாதிக்க உள்ளதாக கூறினார். இந்த 2 நாள் நிகழ்வின் துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய அரசின் ஜவுளி அமைச்சகத்தின் ஜவுளி ஆணையர் ரூப் ராஷியும், கௌரவ விருந்தினராக மத்திய பிரதேச அரசின் வேளாண் துறை செயலாளர் செல்வேந்திரனும் பங்கேற்க உள்ளனர். மேலும் இந்த நிகழ்வில் பருத்தியின் வளர்ச்சிக்கும் சமுதாய வளர்ச்சிக்கும் பெரும் பங்காற்றிய ஆளுமைகளுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதும் பிசினஸ் லீடர் விருதும் வழங்கப்பட உள்ளது என்று கூறினார். கேஜி குழுமத்தின் தலைவர் கேஜி பாலகிருஷ்ணனுக்கும் எஸ்எஸ் மில் நிறுவனத்தின் தலைவர் மணிவண்ணனுக்கும் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட உள்ளது. அதேபோல RS Ashar நிறுவனத்தின் partner Atul Ashar, Damji Velji and co நிறுவனத்தின் பார்ட்னர் அசோக் தாகா மற்றும் கோபால் புராடியா ஆகியோருக்கு பிசினஸ் லீடர் விருது வழங்கப்பட உள்ளது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பஞ்சு விலை இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து பஞ்சு விற்பனையில் விலையை இறக்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்தது வந்து மில்லை வந்து நூலுக்கு டிமாண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால மில்களும் வந்து பர்ச்சேஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக பண்ணிகிட்ருக்காங்க. ஹேண்ட் டு மவுத் தான் போயிட்டுருக்காங்க நிறையா மில்லில். அதனாலையும் பஞ்சு விலை இந்த காரணங்கள்னால அதிகமாக உள்ளது.
எம்எஸ்பி எவ்வளோ இருந்ததுங்க, எவ்வளோ பண்ணுறாங்க சார்?
எவ்வளோ
5000 ரூபா இருந்தது சார், 5700 பண்ணிட்டாங்க.
பஞ்சில் சுமார் 5000 ரூபாய் அதிகமாக வரும். 4500லேருந்து 5000 ரூபா அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து.
குவிண்டாலுக்கு குவிண்டாலுக்கா நீங்கள் சொல்கிறது இப்போ கேண்டிக்கா?
ஒரு கண்டிக்கா?
என்னங்க?
கேண்டிக்கா?
இல்லை, கேண்டிக்கு.
கேண்டி.
ஓவரால் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் எப்படி இருக்குது சார்?
டெக்ஸ்டைல் போன வருஷம் ரொம்ப மோசமாக இருந்ததுங்க. இந்த வருஷம் கொஞ்சம் நம்பிக்கையாக தான் இருக்குது. இனி ஃபெஸ்டிவல் சீசன் டிமாண்ட் இனிமேல் தான் ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் இப்போ பங்களாதேஷில் ஏற்பட்டு உள்ள குழப்ப நிலையினால் நமக்கு ஏற்றுமதி ஆர்டர்களும் திருப்பூருக்கும் மற்ற எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கும் அதிகமாக வரும்னு எதிர்பார்க்குறோம்.
எக்ஸ்போர்ட் எவ்வளோ சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கு?
எக்ஸ்போர்ட்டுங்க?
எவ்வளோ சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கு?
அதாவது டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்டுங்களா? அபவுட் 30% பாதிச்சிருக்குங்க.
ஓகே. இதுக்கு பிரைமரி காஸ் எது சார்? ப்ரைஸிங்னால தான் நம்மளால்
Pricing is one of the main காசுங்க. ரெண்டாவது வந்து பங்களாதேஷ்லேருந்து போகிற ஜவுளிக்கும் வியட்நாம்லேருந்து போகிற ஜவுளிக்கும் வந்து வரி ரொம்ப கம்மி. யூரோப்லேயும் அமெரிக்காலேயும். நம்ம இந்திய பொருள்களுக்கு வந்து வரி மிக அதிகமாக இருக்குது. அது ஒரு காரணம். அதனால் காஸ்ட் கட்டுப்படி ஆகிறதில்ல. ரெண்டாவது, இங்கே இந்தியாவில் வந்து மீடியம் அண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸில் நம்ம கார்மெண்ட் தயாரிக்கிறதுனால நம்மளால் பங்களாதேஷோட நம்ம காஸ்ட் ஜாஸ்தி ஆகுது. ரெண்டாவது, பங்களாதேஷில் வந்து லேபர் is very cheap. இங்கே நம்ம மினிமம் வேஜஸ் நம்ம கொடுத்தாகணும். அதனால் இங்கே வந்து லேபர் காஸ்ட் ஜாஸ்தி ஆகுது. அதுவும் ஒன் ஆஃப் the reason.